மும்பை போயிருந்தீங்கன்னா நான் ஏதாவது பிளேஸோட நேமை தப்பாக சொல்லியிருந்தேன்னா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello guys, welcome back to our channel. மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா டே த்ரீ. ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா உண்மையான மும்பை vlog start பண்ண போகிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் ட்ரெயினில் தான் நம்ம வந்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ எங்கடா போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே எங்கே போவாங்க, ரெஸ்ட் ரூம் தான் போனோம். ஸோ மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்காது. ஏன்னா வந்து எல்லாருமே குட்டி குட்டியாக தான் வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது கழி
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா மும்பையில் உள்ள மாஹிம் அங்கே உள்ள ஒரு ஏரியாவில் உள்ள பொது கழிப்படை. ஸோ எனக்கு ரெஸ்ட் ரூம். ஸோ பேமெண்ட் கொடுத்துட்டு போவாங்களா அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம். ஸோ இங்கே நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்காது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லியில் வந்து இந்த மாதிரி ஏரியாவில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி வச்சுருப்பாங்க ரெஸ்ட் ரூமை. ஸோ நான் இப்போ தான் போயிட்டு வந்தேன். ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. மூணு ரூபா கொடுத்தா போதும். டெய்லியுமே காலையில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே வரைக்கும் லைனில் நிற்பாங்களாமா.
ஸோ நல்லபடியாக முடிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரூம் போயிட்டுருக்கோம். திரும்ப வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாப்பிட்டுட்டு முதல்ல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாஸ்போர்ட் கொடுத்துருந்தேன். அந்த பாஸ்போர்ட்டை எல்லாத்தையும் வாங்கணும். பாஸ்போர்ட் வாங்கிட்டு கொஞ்சம் பர்ச்சேசிங் இருக்குது. ஏன்னா அங்கே சவுதி போகிற இடத்துல வந்து எல்லாமே ரேட் கம்மியாக கிடைக்கும்லாம் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் பர்ச்சேசிங்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட போவோம். என் பிளேட்டில் இருக்க இந்த ரெண்டு இட்லி ரெண்டு வடை இதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. ஸோ ஐம்பது ரூபாவாடா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம், ஐம்பது ரூபா தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். ஒரு டாக்ஸி பிடிச்சோம். ஸோ டாக்ஸிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. ஸோ போகிற வழியெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால அப்படியே ஷூட் பண்ணேன். கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து தெரியாத ஒரு இடத்துல இருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வர வேண்டிய இடம் வந்துட்டோம். ஸோ டாக்ஸிலேருந்து இறங்கி அப்படியே வந்து மும்பையோட சிட்டி டிராஃபிக்கில் வந்து மாட்டிக்கிட்டு அப்படியே போனோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக மாஹி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ மேபி யாராவது இதுக்கு முன்னாடி மும்பை வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா மும்பை வந்திருக்கேன். பட் இந்த மாதிரி வந்து வந்தது கிடையாது. பைக்கில் வந்திருக்கேன், அப்புறம் ஃப்ரெண்டோட வந்திருக்கேன், அவ்வளோ தானே தவிர ஒரு அன்னோன் பர்சனோட மும்பை சுற்றி பார்க்குறது ஃபஸ்ட் டைம் இதுதான். வேறு லெவலில் இருந்துச்சு. பட் என்ன ரொம்ப டிராஃபிக், நம்ம எப்படி சொல்ல, ரொம்பனா ரொம்ப டிராஃபிக் இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்துச்சு. நான் மும்பையிலையும் சரி, மும்பையில் இருந்த இடமும் சரி, இப்போ நான் பாஸ்போர்ட் வாங்க வந்து ஒரு இடமும் சரி, டிராஃபிக்காகவே இருந்து எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன் இது வந்து எப்படி அப்படின்னு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆட்கள் எப்போதுமே நடந்து போயிட்டே தான் இருப்பாங்களாமா, ரொம்ப சேஃபான இடம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண வந்தோம், வீடியோ எடுக்க வந்தோம். ஸோ அதையும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் வந்த ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த ஆஃபீஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாஸ்போர்ட் வாங்க வந்திருக்கோம். அங்கே போயிருங்க. என்னடா இவ்வளோ நேரம் சம்பவமே ஆகணும்னு நினச்சேன். நான் எப்பவும் போட்டிருப்போம் பார்த்தீங்களா ஒரு பேக்கு ஷோல்டரில் ரெட் கலர், அது வந்து பிஞ்சிருச்சு. இந்த கடையில் தான் மாற்றினேன். ஒரு ஜிப்பு அந்த பிஞ்சதை தைக்கிறதுக்கு முப்பது ரூபா கேட்டாங்க.
இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பணக்காரங்க இருக்காங்களோ அதே மாதிரி நிறைய ஏழையும் இருக்காங்க. பணக்காரங்க ஒரு சைடு, ஸோ இப்போ நான் காமிக்கிற சைடெலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்க, பணக்காரங்களா இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழைப்பட்டவங்களும் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் என்ன, மும்பையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சிருவாங்களாமா. நம்ம எக்ஸ்பென்சிவாக எதை வச்சிருந்தாலுமே அதை ரன்னிங்கில் அடிச்சுட்டு உடனே ஓடிடுவாங்களாமா. ஸோ அதுமாதிரி ரொம்ப கூட்டமாக இருக்க இடத்துலலாம் நம்ம போனோம் அப்படின்னா சடார்னு அடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த கார் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம்ல, இந்த பாதையிலே பார்த்தீங்கன்னா காருக்கு பின்னால் ஓடி வந்து நம்ம டக்குன்னு நம்ம ஹேண்ட்பேக்கை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், புறா கூடு மாதிரி இருக்குது பார்க்க. ஆனால் பார்க்க ரொம்ப பெரிய பில்டிங்கு, சூப்பராக இருந்துச்சு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அயோத்தியில் நடக்கிற அந்த டெம்பிளோட ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்விடேஷன் கொடுத்தனால இந்த மும்பையே பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி ஜக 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 ஜகன்னு இருக்குது. அந்த எல் பார்க்குற எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா ராமர் சாங் அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. ராமர் கோயிலோட அந்த இன்விடேஷன் கொடுத்து அந்த அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து கேபை பிடிச்சி பார்த்தீங்கன்னா ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஐடியா போட்டு ஒரு கேப் பிடிச்சோம். ஸோ நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேபோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் ஒரு ஆளுக்கு. ஆனால் நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா கேபோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஒரு பெர்சனுக்கு. ஆனால் அதே இடம் தான், அதே தூரம் தான், ஆனால் இருபது ரூபா கேட்டுட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு, மொட்டை கிட்டேயும் போட்டிருக்கேன்னா தொப்பி வைக்கலாங்க. ஏன்னா பயங்கர ஹீட்டு இங்கே ஏரியாவில் பயங்கர சூடாக இருந்துச்சு. ஃபேஸ் ஃபுல்லாக ரொம்ப ஆயிலாக இருந்ததுனால ஹெல் தொப்பியை கலத்தி வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருந்தேன். அப்போ தான் இந்த இடத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மும்பை அப்படின்னோடனே பிளாக் அண்ட் எல்லோவில் தான் டாக்ஸி இருக்குது. ஸோ இப்போ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து இந்த கலரில் இருக்குது. கேரளாலையும் பிளாக் அண்ட் எல்லோ தான், பட் ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் பார்க்கும்போது. மும்பையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ வாங்க பர்ச்சேஸ். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எப்படி பர்ச்சேஸ் காரில் போயிட்டு இருந்தேன். டக்குன்னு எப்படி டாக்ஸிக்கு மாறினேன் அப்படின்னா ஆட்டோவுக்கு மாறினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறங்கி லோக்கல் ஷாப்லாம் பார்க்க வேண்டியிருந்தது. அதனால் ஆட்டோவில் ஏறி லோக்கலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ஷூ ரேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாதிக்கு பாதி ரேட்டில் கிடக்கும். எப்படி அப்படின்னா Hindi தெரிஞ்சா, ஸோ Hindi தெரியாது போடா அப்படின்லாம் நம்ம Tamil Nadu டில் சொல்லிக்கிடலாம். ஆனால் ஒரு இங்கே வந்துட்டு நம்ம ஏதாவது பேரம் பேசணும், இல்லை நம்ம கரெக்டான ஒரு இடத்துக்கு போகணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லாங்குவேஜ் Hindi தேவைப்படுது. அதனால் கண்டிப்பாக யாராவது பெருசாக படிக்கிறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்மளுக்கு நம்மளோட யூஸ்க்கு என்னென்ன எப்படி பேசணும் அப்படின்னு மட்டும் Hindi தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ ஒரு லைன் நினைச்சு பார்த்தீங்களா, இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லைனாக தான் ஏறுவாங்க. நம்ம ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்செல்லாம் மேலே ஏற மாட்டாங்க. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பஸ் வந்துச்சுன்னா அந்த லைனில் நிற்கிறவங்க தான் வரிசையாக ஏறுவாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த பற்றி கேட்கும் போதே செம்மையாக இருந்துச்சு. ஓகேங்க, உங்களுக்கு நான் நைட் விஷுவல் காமிக்க எப்படி இருக்குன்னு.